பயிற்சியின் போது பயங்கர விபத்து, நொறுங்கியது காரின் முன்பகுதி. dubai இல் car race பயிற்சியின் போது நடிகர் ajithkumar விபத்தில் சிக்கிய வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. vidamuyarchi, good bad ugly முதலிய இரண்டு திரைப்படங்களில் ஒரே நேரத்தில் நடித்த நடிகர் ajithkumar இரண்டு படங்களின் படப்பிடிப்புகளையும் டப்பிங் பணிகளையும் சமீபத்தில் முடித்தார். vidamuyarchi திரைப்படத்தின் ரிலீஸ் திகதி மட்டும் பொங்கல் தினத்திலிருந்து விலகி தள்ளிச் சென்றுள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வமான ரிலீஸ் திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. சினிமாவை தாண்டி பைக் மற்றும் கார் பந்தயத்தில் ஆர்வம் கொண்டவரான ajith நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதிலும் கவனம் செலுத்தி வருவதை தொடர்ந்து செய்து வருகிறார். அந்த வகையில் இரண்டு படங்களின் வேலையையும் முடித்து வைத்த ajithkumar நீண்ட இடைவெளிக்கு பிறகு dubai இல் நடக்கும் கார் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக புறப்பட்டுச் சென்றார். போர்ஷே தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு ஜிடி மூன்று பிரிவிலான கார் பந்தயமானது dubai இல் ஜனவரி ஒன்பதாம் திகதி முதல் பன்னிரண்டாம் திகதி வரை நடைபெறுகிறது. இந்த தொடரில் நடிகர் அஜித்தின் அணியும் பங்கேற்க உள்ளது. இதில் அஜித்தும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஓட்டுநராக அறிமுகமாக உள்ளார்.